வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டெய்லரிங் சம்பந்தமான வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார்முலா வச்சு நம்ம பேக் பார்ட் எப்படி கட் பண்ணி எடுக்கிறது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக போன வீடியோவில் பார்த்தோம். என்னோட பழைய வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காம பார்த்துட்டு வந்துட்டு அடுத்த வீடியோவை இதை கண்டினியூ பண்ணுங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டக்கு டக்குன்னு வீடியோஸை பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸ் பார்க்குறது மட்டும் இல்லாமல் முதல்லயே ஒரு லைக்கை கொடுத்துட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். ஓகே, நம்ம பேக் பார்ட் வந்து இதே மாதிரி தாங்க நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ வந்து நேற்றுக்கு நான் அப்லோட் பண்ணது. இப்போ இதோட கண்டினியூஷன் தான் இன்னைக்கு பார்ட் 2 வீடியோ. என்னது அப்படின்னா, கைப்பகுதியை எப்படி அதே ஃபார்முலா வச்சு நம்ம கட் பண்றது அப்படிங்கிற இன்னைக்கு மெத்தட் தான் நம்ம பார்க்க போறோம். கைப்பகுதியை நான் எப்பயுமே நம்ம எடுக்கிற மாதிரி நாலா மடிச்சு போட்டிருக்கேன். ஓகேங்களா? பேக் பார்ட் எடுத்ததுக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்ல நம்ம நாலா மடிச்சு போட்டு கையை எடுப்போம். ரெண்டு கை நம்ம எடுக்கிறதுனால நாலா ஹோல்ட் பண்ணி மடிச்சு போட்டிருக்கேன். தையல் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருந்ததுனால முதல்ல ஒரு லைன் வந்து நேரா டிராப் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நம்ம கீழே மடிச்சு அடிப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு 1.25 1.5 இன்ச் அளவுக்கு துணி எந்த அளவுக்கு அவங்க கொடுத்துருக்காங்களோ அதை பொறுத்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா ஒன்னே தான் விடணும், கண்டிப்பா ஒன்றரை தான் விடணும் அப்படின்றதெல்லாம் கணக்கு இல்லை. நெக்ஸ்ட் என்னோட கை அளவு வந்து 6.5 இன்ச் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? கையோட உயரம் எவ்வளவு வேணும் அப்படின்னா 6.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதே 6.5 இன்ச்சு நம்ம இந்த சைடு ஒரு மார்க் கொடுத்துக்கலாம். கொடுக்குறவங்க கொடுத்துக்கோங்க. இப்போ நான் என்னோட கை அளவை 6.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அதே அளவு இந்த சைடு மார்க் பண்ணிடுவோம். பட் அந்த கர்வ் வரைஞ்சி நம்ம அந்த கை குடஞ்சு அப்படி கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த கட்டிங்ல என்ன மெஷர்மெண்ட்ல நம்ம கட் பண்றது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதை தாங்க நம்ம இன்னைக்கு ஃபார்முலா படி நம்ம கட் பண்ண போறோம். எப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்ப நம்ம கையோட உயரம் 6.5 இன்ச்சு குறிச்சாச்சு. குறிச்சதுக்கு அப்புறமா அதை முதல் லைன் டிரா பண்ணிக்குவோம். கரெக்டான அளவுகள்ல தையலுக்கான அளவுகள் தனியாகவும் மார்க் பண்ணிக்கோங்க. எப்பயுமே சரியான அளவு தையலுக்கான அளவு தனித்தனியா மார்க் பண்ணுங்க. அப்பனாதான் உங்களுக்கு வந்து பிகினர்ஸ்க்கு நல்லா புரியும், ஈஸியா நீங்க கட் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். இப்ப நம்ம கரெக்டான அளவுல கட் பண்ணியாச்சு. இது வந்து ஜாஸ்மின் கிளாத் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வலிக்கிட்டே போகுது. ஸோ அதனாலதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றவங்க எப்பயுமே வந்து ஃபுல் வாயில் பிளவுஸ்ல ட்ரை பண்ணுங்க. அது வந்து ரொம்ப உங்களுக்கு கட்டிங்க்கு அப்படியே இருக்கும், துணி வந்து நழுவாது. ஓகேங்களா? இப்ப நம்ம ஃபார்முலா பார்க்கலாமா?
அந்த நம்ம ஸ்லீவை கட் பண்ற அதுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்லீவோட ஹைட் வந்து நம்ம வந்து 6.5 எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதாவது கை உயரம் வந்து நான் 6.5 எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன தேவைக்கு வேணுமோ அந்த நீளத்துக்கு நீங்க கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் பொறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கை உயரத்துல இருந்து அந்த கேப் ஹைட் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, மார்பு சுற்றளவு, அந்த மார்பு சுற்றளவு அந்த ஒன்னே ஒரு மெஷர்மெண்ட் வச்சே நம்ம எவ்வளோ அழகா அந்த பிளவுஸை நம்ம ஸ்டிச் பண்ணலான்றதை பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. மார்பு சுற்றளவு டிவைடட் பை 10. ஸோ நம்மளோட மார்பு சுற்றளவு 36 இன்ச்சு டிவைடட் பை 10. அதை 10ஆல வகுக்க 3.6 அந்த சென்டிமீட்டர் தாங்க, அதுதாங்க நமக்கு கிடைக்கும். அந்த 3.6ன்றத நம்ம தையலுக்கான அளவுல இருந்து தான் நான் வச்சிருக்கேன். அதனால ஸோ தையலுக்குன்னு இது தனியா நீங்க விட வேண்டிய அவசியம் இல்லை. மேல கைக்கு தையலுக்கான அளவை நான் மார்க் பண்ணியிருக்கிறதுல இருந்து 3.6 வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்க வச்சீங்க அப்படின்னா அவங்களோட ஆம்கோல் சுற்றளவு கரெக்டா இருக்கும். என்னோட ஆம்கோல் சுற்றளவு பார்த்தீங்கன்னா 16. அது ஆல்ரெடி நம்ம போன வீடியோஸ்ல பார்த்துருக்கலாம். சாரி, ஆம்கோல் சுற்றளவு கிடையாது, கை சுற்றளவு. ஓகேங்களா? நம்ம இப்ப கைப்பகுதி தானே பார்த்துட்டு இருக்கோம். கை சுற்றளவு 16 இன்ச்சு. 16 நம்ம ரெண்டால வகுக்கும் போது 8 இன்ச்சு. ஓகேங்களா? இப்ப அந்த 8 இன்ச்சை தான் நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ண போறோம். ஆம்கோலோட சுற்றளவு 16 இன்ச்சு டிவைடட் பை 2, அப்ப 8 இன்ச்சு. ஸோ என்னோட அந்த ஆம்கோல் வளைவோட அந்த இது வந்து எப்படி இருக்குன்னா 8 இன்ச்சு. அந்த 8 இன்ச்சை நான் எப்படி கிராஸ்ல எடுக்கிறேன்னு பாருங்க. இந்த மாதிரி நீங்க கிராஸ்ல எடுத்து அந்த இடத்துல ஒரு டாட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க எடுக்கும்போது ஸ்லீவோட, அதாவது ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது, அதாவது front part back part stitch பண்ணி முடிச்சுட்டு ஸ்லீவை நீங்க ஜாயின் பண்ணும்போது ஸ்லீவ்ல வந்து கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டா இருக்கும். கொஞ்சம் குட்டை நட்டையுமா அந்த மாதிரிலாம் வரவே வராது. நீங்க இந்த மாதிரி நீங்க நான் சொல்ற மெத்தட்ல கை சுற்றளவை பாதியா டிவைட் பண்ணிட்டு அதை ஒரு மார்க் கொடுத்து நீங்க பெண்ட் பண்ணி வளைச்சு கட் பண்ற போது இந்த உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் வந்து கிடைக்காது. ஓகேங்களா? நல்லா நீட்டா வந்து கையும் அந்த back part front part join பண்ணிருக்க ஸ்லீவும் அந்த கரெக்டான முடிவுல வந்து கரெக்டா உங்களுக்கு கிடைக்கும். அதை நான் வந்து ஸ்டிச் பண்ற வீடியோஸ்ல நான் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்லோட் பண்ணும்போது டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ நான் ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்த கேப் ஹைட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்லீவ் கட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இந்த ஸ்லீவ் கட் பண்றது. அளவு பிளவுஸ் இல்ல, மெஷர்மெண்ட் வச்சு நம்ம எப்படி கட் பண்றது அப்படின்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க இந்த மெத்தட்ல கட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதோட விடாம ஒரு லைக் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுங்க. நெக்ஸ்ட் கைப்பகுதியையும் நம்ம சூப்பரா கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.